மவனை காப்பாத்துறதுக்கு இப்படி கட்சிப்பை கட்டிக்கிட்டு வந்தியே உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க எப்படியா அரசியல் பண்றது டெல்லியில இருக்கிற அதிமுக ஆபீஸ் போறோம்ட்டு எல்லாமே மின் தான் போறாங்க அமித்ஷா வீட்டு யாரு கிட்டடா பேசுறீங்க நீங்க திமுக காரன் யார் தெரியுமா ஜவர்களால் நேருவை பார்த்து நாடாளுமன்றத்தில் நார்நாராய் கிழித்தவர் திமுகவின் தலைவர் மரத்திற்கு மரம் தாவுகிற அணில் குஞ்சுகளுக்கு சொல்லுகிறேன் டே இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பேரு வச்சவன்டா திமுக பீரங்கியால் குண்டிருக்கிறது கலைஞரின் பேனாவில் மைய இருக்கிறது கலைஞரின் பேனாவின் மையை பார்த்து ஆனா இவ்வளவு கூட்டம் வந்தது நாங்கள் மரத்திற்கு மரம் தாவுகிற குரங்கு கூட்டம் அல்ல கொள்கை கூட்டம் இந்த ஜெயலலிதாவை ஒழிக்கிறதுக்கே நான் உன்னைய வளப்பண்டான்னு வளர்த்தது எங்க அப்பா நூத்தி எழுவத்தாறு எஃப் ஐ ஆர் ஜெயலலிதா மேல சாவர வரைக்கும் திமுக காரணம் மாவட்ட கழகத்தினுடைய அமைச்சர் மாவட்ட செயலாளர் அதையும் மீறி என் உடன்பிறந்த சகோதரன் என்னை என்னாலும் நெஞ்சத்தில் தாங்கி வழிநடத்துகிற மாண்புமை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் நான் வருகிற போது கூட்டத்தை பார்த்த உடனே சொன்னேன் தலைவர் அவர்கள் கரூரில் தான் முப்பது விழா கூட்டத்தை அறிவித்தார் ஆனால் திருச்சியில் ஒரு மண்டல மாநாட்டை ஏற்பாடு செய்துவிட்டு இதை கூட்டம் என்று சொன்னால் யார் நம்புவது இங்கே இருப்பவர்களை பார்க்கிற போது எனக்கு விமானத்தில் வருகிற போது ஒரு கட்டுப்பாடு பேசக்கூடாது என்று தலைவருடைய அலுவலகத்திலிருந்து தொலைபேசி குறிப்பாக நீ பேசக்கூடாது நான் பேச போவதில்லை நாங்கள் அரசியல் நடத்துகிறோம் இங்கே உட்கார்ந்து இருக்கிற கூட்டம் இருக்கிறது இது கூட்டம் அல்ல கருப்பு சோப்பு வேட்டி கட்டி இருக்கிற எல்லோரும் கொள்கை மறவர்கள் இந்த இயக்கம் தான் அவனுக்கு உயிர் மூச்சு கருப்பு அவனுக்கு சாதி இந்த உதய சூரியன் தான் எங்கள் மதம் எங்கள் குல கடவுள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் திமுகங்கிற ஆலமரம் அழிஞ்சு போயிரும் மேடைக்கு மேடை பேசுறாங்க நாங்கள் பார்க்கிறோம் இங்கே எந்த கரண்ட் கம்பத்தையும் கட் பண்ண சொல்லல எந்த போஸ்ட்லையும் ஏறி நிக்கல விழுந்தாலும் நாங்க ாலும்பலப்பட போறதில்ல இங்கே உட்கார்ந்து கூட்டம் கருப்பு சிவப்பை கொள்கை சிந்தனையோடு ஏற்றுக் கொண்டிருக்கிற கூட்டம் எங்களை பார்த்து யார் யாரோ பேசுறாங்க நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல வரல நான் பதில் சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான் எல்லாரும் தெரியுமா இது என்னன்னு தெரியுமா இது என்னது இது என்னது

நாங்கள் ஐந்து திட்டங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கிறோம் அந்த திட்டங்களில் எவற்றை பேச வேண்டும் என்று சொன்னபோது நான் பாஜகவை பேச வேண்டும் ஏன் பாஜகவை பேச வேண்டும் எல்லா மாநிலத்திலும் எப்படி சூழ்ச்சி அரசியல் செய்து மாநில அரசியலை கபலிகரம் செய்து சங்கிகளை நாற்காலியில் உட்கார வைத்து மாட்டு மூத்திரத்தையும் மாட்டு சாணியையும் தேசிய உடைமையாக மாற்றுகிற அயோக்கியத்தனத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் யாரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் யாரை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் நான் வரலாற்றினுடைய பின்பக்கங்களுக்கு போகிறேன் திராவிட முன்னேற்றக் கழகம் என்கிற மரவர் கூட்டம் நேற்றைக்கு இன்றைக்கு முளைத்த காலால் கொட்டுகிற மலையில் ராபின்சன் பூங்காவில் பேரறிஞர் அண்ணா சொன்னார் நடப்போவது ஒரு ஒட்டு மாஞ்சடி இந்த மாஞ்சடி வளரும் இந்த செடியின் விதையை நசுக்குவார்கள் தூக்கி எறிவார்கள் கிழித்து போடுவார்கள் ஆனால் நாங்கள் நடுவது திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அந்த வீரிய விதை அது மண்ணை கிழித்து வளரும் மண்ணை கிழித்து வளரும் வளருகிற மரம் வேறு விடும் கிளைவிடும் காய் விடும் கனிகள் விடும் பல்லாயிரக்கணக்கான பறவைகள் இங்கே உட்கார்ந்து பசியார் இந்த மரத்தின் அடியில் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு தன்மானம் மிக்க கூட்டமான தமிழன் கூட்டம் இங்கே வாழும் அன்றைக்கு வளர்கிற மரத்தின் பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற பேர் இயக்கம் என்று அண்ணா சொன்னார் வைத்த விதைதான் இன்றைக்கு விருட்சமாக தமிழ்நாட்டில் தமிழனை அடிமைப்படுத்த எத்தனைத்தான் தமிழனின் மானத்தை தமிழனின் மொழியை பண்பாட்டை எவனாவது தொடர் நினைத்தால் முதலில் வருவது யார் குரல் யார் குரல் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எங்களை தமிழ்நாட்டின் எல்லை சாமி எங்களை காக்கிறார் நான் சொன்னேனே அண்ணாவை ஏன் பேச வேண்டும் அண்ணாவை ஏன் பேச வேண்டும் நாடாளுமன்றத்தில் அண்ணா முழங்குகிறார் டு மாநில சுயாட்சி என்பது என்னவென்று உங்களுக்கு தெரியுமா எங்களுக்கு அவற்றை எல்லாம் கவலை இல்லை அண்ணா சொன்னார் நான் பதவி வித்து பதவி பித்து பிடித்து அலைகிற அல்ல ஒரு காகிதத்தில் முதலமைச்சர் என்று எழுதிவிட்டு இதிலே உட்கார்ந்து கொள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளுகிற அடிமையும் நான் அல்ல அண்ணா சொன்னார் சக்கரை என்று காகிதத்தில் எழுதி நக்கினால் அது இனிக்காது எனக்கு உண்மையான மாநில சுயாட்சி வேண்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவனுக்கு உண்மையான உரம் வேண்டும் அதற்கு என் உயிரே போனாலும் என் முதுகெலும்பு தண்டுவடம் வளையாது இந்த செய்தேட்சி அதிகாரத்தை சர்வாதிகாரத்தை வேறிருக்கிற போரில் முதல் களப்பலி இந்த அண்ணா துறையாகத்தான் இருப்பான் என்று அண்ணா சொன்னார் நெஞ்சை காட்டினார் சர்வாதிகாரம் எத்தனித்த போது சர்வாதிகாரத்தின் சிண்டை பிடித்து காலடியில் நசுக்கி இந்தியாவிலேயே ஒரு மாநில கட்சி ஆட்சிக்கு வந்ததென்றால் முன்னேற்ற கழகம் பேசுறீங்க நீங்க திமுக யார் தெரியுமா ஜவர்களால் நேருவை பார்த்து நாடாளுமன்றத்தில் நார் நாராய் கிழித்தவர் தலைவர் அண்ணா பேசினார் ஐயாம் பிலாம் ஸ்ரீ ட்ரவேடியன் ஸ்டார்ட் நான் திராவிட இனத்தை சார்ந்தவன் யாரு இந்தியா ஒன்று இந்தியாவிற்குள்ளே எல்லோரும் வாருங்கள் இந்தியாவில் இருக்கிறவர்களை நீங்கள் சாதிமதம் அற்றவர்களாக இந்தியாவிற்கு வாருங்கள் என்று சொன்னபோது ஒரு தலைவன் சர்தார் வல்லபாய் படேலை உட்கார வைத்துக்கொண்டு ஏன் பாஜ்பாய் சிண்ட ஜவர்கால் நேர்வை வைத்து உட்கார்ந்து கொண்டு ஒரு தலைவன் சொன்னான் நான் திராவிட இனத்தை சார்ந்தவன் உங்களால் எங்களை ஒன்றும் செய்துவிட முடியாது எங்கள் திராவிட நாடு கோரிக்கை பெறும் இன்றைக்கு வெற்றி பெற்றிருக்கிறது எப்படி என்று சொல்லுகிறேன் நினைத்தார்கள் அப்போது அண்ணா வீறு கொண்டு எழுந்து சொன்னார் என் நாட்டிற்கு நான் தமிழ்நாடு என்று பெயரிட்டிருக்கிறேன் என் நாட்டிற்கு நான் தமிழ்நாடு என்று பெயரிட்டிருக்கிறேன் தமிழ்நாடு என்கிற பெயர் வைக்கிற போது ஒரு நாட்டுக்குள்ளேயே இன்னொரு நாடா என்று கேட்டார்களாம் இது திராவிட நாடின் மறுவடிவம் தான் இந்த தமிழ்நாடு என்கிற பெயரை மாற்ற நினைத்தால் அவனை தமிழ்நாட்டு மக்கள் சும்மா விடமாட்டார்கள் அப்படி அவனுக்கு ஒரு அச்சம் வருகிறவரை இந்த அண்ணா துறைதான் ஆளுகிறான் என்று அர்த்தம் என்று அண்ணா சொன்னார் நான் சொல்லுகிறேன் மரத்திற்கு மரம் தாவுகிற அணில் குஞ்சுகளுக்கு சொல்லுகிறேன் டே இந்த தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடுன்னு பேர் வச்ச வேண்டாம் திமுக யாருகிட்ட வந்து என்ன பேசுறீங்க திமுக வரலாறு தெரியுமா நான் ஏன் அண்ணாவை சொன்னேன் அண்ணாவிற்கு பிறகு கலைஞர் மிசா கொடுமை மிசா தான் நமக்கு இன்றைக்கு ஒப்பாறு மிக்காரும் இல்லாத தலைவரான முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினை கொடுத்தது அந்த மிசா கொடுமை வந்தபோது அந்த மிசா கொடுமை வந்தபோது என்ன நடந்தது கலைஞர் சொன்னார் இந்திரா காந்தி பேசுறாங்க நீ எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அந்த ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்க ஆட்சிய தேர்தலே இல்லாம இன்னும் ஒரு பீரியட் எக்ஸ்டென்ட் பண்றேன்னு சொன்னப்ப நாற்காலி முக்கியம்னு அன்னைக்கு கலைஞர் நினைச்சிருந்தாருன்னா வாங்க குடுங்கன்னு கையெழுத்து போட்டு வந்திருப்பாரு நாற்காலியை விட இந்த நாட்டின் ஜனநாயகம் முக்கியம் இந்த நாட்டில் மக்களின் ஜனநாயகத்திற்கான இந்தியாவிலேயே ஒரே பத்திரிகை கலைஞரின் மூத்த பிள்ளை முரசொலிதான் இந்திரா காந்தி பீரங்கியோடு நிற்கிறார் கலைஞர் எழுதுகோளோடு நிற்கிறார் பீரங்கியால் குண்டிருக்கிறது கலைஞரின் பேனாவில் மையிருக்கிறது கலைஞரின் பேனாவின் மையை பார்த்துத்தான் இவ்வளவு கூட்டம் வந்தது நாங்கள் மரத்திற்கு மரம் தாவுகிற குரங்கு கூட்டம் அல்ல கொள்கை கூட்டம் கலைஞருக்கு பிறகு எம்ஜிஆர் இந்திரா காந்திக்கு ஈல்டானார் அதான் வரலாறு ஏன் கட்சிய உடச்சா உலகம் சுற்றும் ஆலிபன்ல அந்த அந்நிய செலாவணி கேசுக்காக தான் போய் கால்ல விழுந்தது வரலாறு இது நான் அதுக்கு போகல அடுத்து எம்ஜிஆருக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் ஜெயலலிதா ஜெயலலிதாவை எனக்கு பிடிக்காது எனக்கு பிடிக்காது எங்க அப்பா டிரான்ஸ்போர்ட்ல வேலை பார்க்கிறார் எங்க அப்பா டிரான்ஸ்போர்ட்ல வேலை பார்த்தார் முடிச்சிட்டு எப்பவுமே தீபாவளிக்கு எல்லாரும் வெடிவெடிச்சுக்கிட்டு இருப்பாங்க நைட்டு டியூட்டி முடிச்சுட்டு வர்றப்போதான் எங்களுக்கு புது டவுசர் சட்டை அந்த புது டவுசர் சட்டையை வாங்குறதுக்கு சின்ன பையனா எங்க அப்பா எப்போ வருவாரு போன் எல்லாம் கிடையாது எங்க அப்பா எப்போ வருவாருன்னு வாசல்லே இருப்போம் என் தங்கச்சியோட அப்பா நமக்கு டிரெஸ் வாங்கிட்டு அப்பா மாரியம்மன் கிட்ட வந்துட்டாரு சந்தனேருபுற மாரியம்மன் கோயில் கிட்ட வந்துட்டாரு எங்க அப்பாவை போலீஸ் பிடிச்சு வண்டியில தூக்கி போடுது நாங்க கதறோம் எங்க அம்மா நெஞ்சில அடிச்சுக்கிட்டு அம்மா ஏம்மா அப்பாவை போலீஸ் பிடிச்சிட்டு போகுது எங்க அப்பா சொன்னாரு ஜெயலலிதா எஸ்மா டெஸ்மா சட்டத்துல அப்பாவை கைது பண்ணிட்டாடா உனக்கு இந்த வருஷம் தீபாவளி இல்லைன்னு வருப்பத்தப்படாத இந்த ஜெயலலிதாவை ஒழிக்கிறதுக்கே நான் உன்னைய வளப்பண்டான்னு வளர்த்தது எங்க அப்பா நூத்தி எழுபத்தாறு எஃப்ஐஆர் ஜெயலலிதா மேல சாவர வரைக்கும் திமுக காரணம் எங்களை பார்த்து நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட ஜெயலலிதாவை இங்க குறிப்பிடுகிறேன்னா மிஸ்டர் அருண் ஜேட்லி த லா மினிஸ்டர் ஆப் யூனியன் தேசத்தினுடைய லா மினிஸ்டர் யாரு அருண் ஜேட்லி அருண் ஜேட்லி ஒரே ஒரு போன் தான் பிஜேபினுடைய அருண் ஜேட்லி ஓடி வரார் போயஸ் தோட்டத்துக்கு ஏன் எப்படி தெரியுமா போயஸ் கார்டன் கதவு திறக்கல சென்ட்ரல் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட்டு இந்த அம்மா கூப்பிடுது கதவு திறக்க மாட்டேங்கிறாங்க போன்ல அடிக்கிற எங்க சென்ட்ரல் மினிஸ்டர் வந்துட்டாருங்க யூனியன் மினிஸ்ட்ரு நீங்க தான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தீங்க வெயிட் பண்ணட்டும் ஒரு மணி நேரம் ஆகுது வெயிட் பண்ணட்டும் ரெண்டு மணி நேரம் ஆகுது எங்க சொல்லுங்க வந்து அம்மா எப்ப முடிக்கிறாங்களோ அப்பதான் சொல்ல முடியும் நீ வெயிட் பண்ணு மூணு மணி நேரம் ஆச்சு அதுக்கப்புறம் அம்மா இப்பதான் காப்பி குடிக்கிறாங்க சென்ட்ரல் மினிஸ்டர் வாசல்ல நிக்கிறாரு போயஸ் தோட்டத்து வாசல்ல பிஜேபி கவர்மெண்ட் மூன்றரை மணி நேரம் கழிச்சு கதவு திறக்குது அருண்ஜேட்லி உள்ள போனார் உள்ள போனார் ஒரு லெட்டர் அந்த அம்மா கொடுத்துச்சு இந்தா இந்தா இப்படி என்னங்க கலைஞர் ஆட்சியை கலைக்கணும் கலைஞர் ஆட்சியை கலைக்கணுமா கலைஞர் ஆட்சியை கலைக்கணும் சரிங்க ரெண்டாவது என் மேல இருக்கிற சொத்து குவிப்பு வழக்கு வருமான வரி வழக்கெல்லாம் வாபஸ் வாங்கணும் ஏங்க இது பெரிய காரியங்க இது உடனே எல்லாம் செய் ஏய் நீ போஸ்ட் மேன் தான் யாரு அருண் ஜேட்லியா யூ ஆர் ஜஸ்ட் அ போஸ்ட்மேன் மேன் ஓவர் திஸ் டு வாட்ச் பை ஹி நோ மை வேல்யூஸ் ஜெயலலிதா சொல்லுது அருண்ஜேட்லி அருண்ஜேட்லி இப்படி வாங்கிட்டு போறாரு டெல்லிக்கு டெல்லிக்கு போறாரு சினாரியோ பாருங்க சாதாரண ஜெயலலிதா முதலமைச்சர் கிடையாது அருண்ஜேட்லி மூன்றரை மணி நேரம் வந்து நிக்கிறாரு கதவை தொடர்ந்து காப்பி கூட கொடுக்கல நிக்க வச்சு ஒரு கவரை கொடுக்கறாங்க வாங்கிட்டு போய் எங்க ஆட்சியை கலைங்கன்னு சொல்றாங்க வாஜ்பாய்கிட்ட போய் இதை பார்த்தோன்னு வாஜ்பாய் இப்படி கிழிச்சு தூக்கி போட்ட அதனாலதான் வாஜ்பாயருடைய ஆட்சி அந்த அம்மா கலச்சு சொல்றது எப்பா சேலத்து இரும்பு மனிதர் சேலத்து கரும்பு மனிதர் புரட்சி தமிழர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா இடத்தை நிரப்ப வந்த எடப்பாடி பழனிசாமி மவன காப்பாத்துறதுக்கு இப்படி கர்ச்சிப்ப கட்டிக்கிட்டு வந்தியே உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க எப்படியா அரசியல் பண்றது உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க எப்படி அரசியல் பண்றது நான் சொன்னேனே எங்கள் தலைவர்கள் நீங்கள் எங்கள் தலைவர்களுடைய கால் தூசிக்கு கூட சமம் இல்லை ஆனால் உங்கள் கட்சியின் பொதுச்செயலாளர் மத்திய அமைச்சர் மூன்றரை மணி நேரம் கேட்ல நிப்பாட்டினா அந்த அம்மா நீங்க எல்லாம் என்ன பண்ணீங்க மூச்சுக்கு முன்னூறு தடவை போன தடவை நாலு வருஷம் ஆட்சியில இருந்தப்ப ஓபிஎஸ் போய் காலில் விழுந்தா அடுத்த காலில் பிளைட்டை பிடிச்சி போய்

நாங்கள் கூட்டணி வைத்திருக்கிறோம் என்ன பதில் நாங்க கூட்டணி வைத்திருக்கிறோம் சரிங்க நீங்க கூட்டணி வச்சிருக்கீங்க நாங்க இப்ப ஒரு கேள்வி கேட்கிறோம் பாஜக நம் மாநிலத்தை வஞ்சிக்குதா இல்லையா பதில் சொல்லுங்க பாஜக நம்முடைய மாநிலத்தை வஞ்சிக்குதா இல்லையா சத்தமா என கேட்கல வஞ்சிக்குது மாநிலத்தை வஞ்சிக்கிற பாஜக ஓடு அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது இந்த கூட்டணி இது ஒரு இது ஒரு ஒரு சார் நான் விஷயம் சொல்றேன் வேற எதையும் பேசல போன வாரம் முதலமைச்சர் சென்னையில நம்ம அமைச்சர் ஒரு விஷயத்தை தொட்டார்ல அன்பு அந்த திட்டம் தொடங்குறப்ப நான் நின்ன முதலமைச்சர்கிட்ட இருந்தேன் முதல் வரிசையில சோபால உட்கார்ந்து முதலமைச்சர் பேசி முடிக்கிறார் முதலமைச்சர் பேசுறப்ப கூட அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பொண்ணு திவ்யான்னு பேசினாங்க அந்த பொண்ணு பேசுறப்ப எனக்கு அழுகையா வந்துச்சு பொதுவேளியில் அழுகுறேன் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அழுதுகிட்டே இருக்கேன் அந்த அந்த பேசுது அந்த பிள்ளை ஆறாவது படிக்குது ஆறாவது படிக்குது அந்த பிள்ளை மேடையில் சொன்னிச்சு என் பேர் திவ்யா நான் மறைமலை நகர்லேருந்து வரேன் எனக்கு நாலு மாதம் இருக்கிறப்ப எங்கள் அம்மாவும் அப்பாவும் ரோடு ஆக்சிடென்ட்ல செத்து போயிட்டாங்க நான் பொழைச்சேன் என் பாட்டி தான் வீட்டு வேலை பார்த்து என்னை காப்பாத்துறாங்க நாலு மாசங்க அந்த குழந்தை இப்போ ஆறாவது படிக்கிறான் அந்த பிள்ளை திவ்யா சொன்னா நான் அனாத என் பாட்டி வீட்டு வேலை செய்வாங்க எனக்கு வரையிறது ரொம்ப பிடிக்கும் வரையறது ரொம்ப பிடிக்கும் என் பாட்டி கிட்ட போய் அம்மா எனக்கு கலர் பென்சில் வாங்கி கொடுன்னு சொன்னா கலர் பென்சில் வாங்கி கொடுன்னு சொன்னா பாட்டி திட்டுவாங்க நம்ம சோத்துக்கே கஷ்டப்படுறோம் உனக்கு கலர் பென்சில் தேவையான்னு கேட்பாங்க ஆனா இங்க உங்களுடன் ஸ்டால் இன்னும் ஒரு முகாம் நடந்துச்சு என் ஸ்கூல்ல என் ஹெட் மாஸ்டர் பெற்றோர் இல்லாத குழந்தைன்னு பதிவு பண்ணி வச்சிருந்ததை பார்த்துட்டு எங்களை கூப்பிட்டு இந்த மனுவை ஃபில் பண்ணி இந்த முகாம்ல கொடுங்க நாங்க கொடுத்த உடனே எங்களுக்கு ஒரு உதவி வரும்னு சொன்னாங்க நாங்க நம்பல நாங்க நம்பல ஆனா இன்னைக்கு மாச ரெண்டாயிரம் ரூபா எனக்கு கொடுக்குறாங்க அது அல்ல இந்த கைதட்டல் அதுக்கல்ல அந்த குழந்தை சொன்னுச்சு இனிமே என் கனவு ஒரு ஓவியர் ஆவறது இனிமே கலர் பென்சிலும் பென்சிலும் வாங்க என் பாட்டி யார்கிட்டையும் பிச்சை எடுக்க வேண்டாம் என்னைய பாத்துக்கிறதுக்கு அப்பாவா அம்மாவா இருக்கிற என் முதலமைச்சர் ஐயா இருக்காருல்ல அந்த காசுல வாங்குவேன்னு சொன்னாங்க யோசிச்சு பாருங்க ஒரு திட்டம் தான் ஒரு திட்டம் தான் எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லுகிற போது அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற போது ஒரு தலைவன் சிந்திக்கிறான் அனாவை குழந்தைகள் தமிழ்நாட்டில் இருக்க கூடாது அந்த குழந்தைகள் அப்படி இருந்தால் அந்த குழந்தைக்கு தாயும் தந்தையும் நானாக இருப்பேன்னு அந்த பிள்ளைகளுக்கு மாசம் ரெண்டாயிரம் ரூபா பதினெட்டு வயசு வரைக்கும் அது மட்டும் மட்டுமல்ல அந்த மிகப்பெரிய பியூட்டி என்னன்னா அந்த குழந்தை படிச்சு முடிச்சு காலேஜுக்கு போறப்ப அந்த அந்த பிள்ளை என்ன எந்த கல்வியை தமிழ்நாடு அரசின் சார்பில் இலவசமாக பெற்று தந்து அந்த குழந்தையின் எதிர்காலத்தை ஒரு தலைவன் எல்லாம் மத்திய அரசு நசுக்குது நம்ம அமைச்சர் இருக்கார் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உங்கள்கிட்ட ஒரு செய்தி கேட்கிறேன் நிறைய தாய்மார்கள் இருக்கீங்க உங்க பிள்ளை இப்ப ஸ்கூலுக்கு போதில்ல காலையில உணவு நீங்க கொடுக்கறீங்களா நீங்க கொடுக்கறீங்களா இல்ல இல்ல நம்ம பிள்ளை ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு போனா அங்க பிள்ளைக்கு காலையில உணவு பரிமாறப்படுது எதுக்கு உணவு கொடுக்கப்படுகிறது படிக்கிற குழந்த பசியோடு படிக்க கூடாது அவ்வளவுதான் சிம்பிள் பசி குழந்தைக்கு பசி வரக்கூடாதுங்க அதுக்கு தொடக்க கல்வியில் இருக்கிற எல்லா பிள்ளைக்கும் சாப்பாடு காலை உணவு திட்டம் கொடுக்கிறோம் இது மனிதநேய திட்டமா இல்லையா மிக முக்கியமான திட்டம் இந்த திட்டத்துக்கு மத்திய அரசின் சார்பில் வர வேண்டிய நிதி நிப்பாட்டுறான் நிப்பாட்டிட்டான் நம்ம அமைச்சர்ல இருந்து எல்லாரும் போய் டெல்லியில கேட்கிறோம் எல்லாரும் டெல்லியில கேட்கிறோம் அதுக்கு டெல்லியில கேட்டதுக்கு மத்திய அமைச்சர் என்ன சொன்னார் நீங்க ஹிந்தி படிங்க உங்களுக்கு நிதி தரும் ஹிந்தி படிங்க நிதி தரும் எந்த நிதி அனுப்பாட்டுறாரு நம்ம பிள்ளைகள் சாப்பிடுகிற நிதி நம்ம பிள்ளைகள் ஸ்கூலுக்கு கட்டுற நிதி நம்ம பிள்ளைகளுக்கு வர ஸ்மார்ட் போர்டு நம்ம வரி பணத்திலிருந்து மத்திய சர்க்கார் கொள்ளையடிச்சுட்டு போகிற நிதி சுமையில நமக்கு வர வேண்டிய பணத்தை தர மறுக்கிறான் அப்படி கேட்டால் நீ இந்தி படி நான் பணம் தரேங்கிறான் இந்தி படிச்சு நமக்கு அந்த காசு வேணுமா பதில் சத்தமா சத்தமா பாவேந்தர் பாரதிதாசன் தான் சொல்லுவார் இந்திக்கு சலுகை தந்துடுவார் அந்த இனரை காரி உமிழ்ந்துடுவோம் இந்திக்கு சலுகை தந்துடுவார் அந்த ஈனரை நாள் முதலாய் எங்கள் இன்ப தமிழ் உண்டு கண்டி இங்கு வாழ்ந்ததில்லை இந்த தான் தோன்றிகளுக்கு என்ன ஆணவமா எப்பக்கம் வந்து இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் அற்பம் என்போம் இந்திதனை அதன் ஆதிக்கம் தன்னை வேறறுப்போம் அதன் ஆதிக்கம் தன்னை வேறறுப்போம் இந்தி படிச்சாதான் காசுன்னா நீங்க சொல்றீங்கல்ல உங்கள் குரலுக்கு முன்பாக உங்கள் பிரதிநிதியாக தமிழ்நாட்டின் தலைவன் திராவிட மாடல் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னார் டேய் இந்தி இரண்டாயிரம் கோடினா நீ பத்தாயிரம் கோடி நான் ஏத்துக்க மாட்டேன் என் பிள்ளைகளுக்கான காசை நானே கொடுக்கிறேன்னு சொன்னது தலைவர் யாரை எதிர்க்கிறார் மத்திய அரசை எதிர்க்கிறார் மத்திய அரசை எதிர்க்கிறார் நம் இயக்க தலைவர்கள் இடி சிபிஐ ஐடி ரைட் முதுகெலும்புக்கும் முதுகெலும்பு ஆனால் இந்தியாவிலேயே முதுகெலும்புள்ள ஒரே தலைவன் இந்த சர்வாதிகாரத்தை இந்த சங்கி கூட்டத்தை வேற இருக்கக்கூடிய ஒரே தலைவன் யார் என்றால் நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் இந்த தலைவன் தான் தமிழ்நாட்டை காக்க முடியும் தமிழ்நாட்டை காக்க முடியும் என்பது தமிழனின் பெருமை கீழடி என்பது தமிழனின் ஆறாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் தங்கத்தில் தோடு போட்டிருக்கான் தமிழச்சி கார்பன் டெக்னாலஜியில கண்டுபிடிச்சிருக்கோம் நாமவே உலகத்திற்கு அறிவிச்சோம் இருமை கண்டுபிடித்தவன் தமிழன் இருமை கண்டுபிடித்தவன் தமிழன் துருக்கிக்கு பிறகு முதல்ல துருக்கி தான் கண்டுபிடிச்சு முன்னாடியே கீழடியில என் தமிழன் இரும்பை உருக்குகிற தத்துவத்தை உலகத்துக்கு என் தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொன்னார் பாஜக என்ன தெரியுமா பண்ணுச்சு பாஜக என்ன பண்ணுச்சு தெரியுமா அங்க ராமன் இருக்கான்னு ஒரு அறிக்கை அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒரு தண்ட கேக்குறாங்க அவர் தான் அதுக்கான டேரக்டர் அவர் சொன்னாரு ஏங்க அங்க கடவுளே நம்ம பாட்டி நம்ம முப்பாட்டன் முப்பாட்டியதான் சாமியா கும்பிட்டு எந்த கடவுள் தடமும் இல்லை அதனால சங்கி சர்க்கார் என்ன சொல்லுது தூக்கி போட்டான் தூக்கி போட்டான் எங்கள் உரிமையை எங்கள் இனத்தின் பெருமையை பாஜக ஏற்க மறுக்கிறது ஏற்க மறுக்கிற அதிமுக அடிமை கும்பல் கூட்டணி வைத்திருக்கிறது எங்கள் பிள்ளைகளின் கல்வி நிதியை தடுத்து நிறுத்தி இருக்கிறது அந்த இந்த அடிமை கூட்டணி வைக்கிறது எங்கள் நிதியை தடுத்து நிறுத்தி இருக்கிறது பாஜக அதனோடு கூட்டணி வைத்திருக்கிறது இந்த அதிமுக அடிமை கும்பல் மாநிலத்திற்கு எதிராக சட்டத்தை இயற்றுகிறது மாநில சுயாட்சியை நசுக்குகிறது பாஜக அதனோடு கூட்டணி வைத்து அமித்ஷா கொண்டு வந்தார் என்பதற்காக அந்த சட்டத்தை ஆதரிக்கிறேன் என்று சொன்னது இந்த அடிமை அதிமுக கும்பல் சிறுபான்மையின மக்களுக்கு எதிராக ஆதரவு வாக்களித்து விட்டு தேர்தலுக்கு தேர்தல் நாடகமாடு இன்றைக்கு அதே அதிமுக அடிமை கும்பல் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது இந்த ஒப்பிட பாருங்க இதெல்லாம் ஏன் செஞ்சீங்கன்னா தான் மகனையும் தான் சம்பந்தியும் காப்பாத்துறதுக்கு எடப்பாடி பழனிசாமி ஆனால் என் கலைஞர் என்ன தெரியுமா பண்ணார் மிஸ்ஸால கலைஞர் அடிக்கணும்னா கலைஞரை கைது பண்ண கூடாது அவர் மகனை கைது பண்ணு இந்திரா காந்தியோட இன்ஸ்ட்ரக்ஷன்ல அவர் மகன் ஊர்ல இல்ல வந்த உடனே நானே சொல்லி அனுப்புறேன்னு சொன்ன தலைவன் தான் எங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அப்படி போன தலைவன் தான் இன்றைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் எங்கும் இருக்கிற திராவிட பெருங்குடி மக்களினுடைய ஒப்பாறு மிக்காரும் இல்லாத தலைவனாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினாக நிற்கிறார் அந்த தலைவன் போய் உங்க மிரட்டல் உருட்டெல்லாம் பாதிக்குமா நான் உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன் நீங்கள் எப்படி தன்மானத்தோடு இன்றைக்கு வாழுகிறீர்கள் அந்த தன்மானத்தை உங்களுக்கு கொடுத்தது எந்த இயக்கம் உதயசூரியனும் கருப்பு சோப்பையும் தவிர வேறு எந்த இயக்கமும் இல்லை அரசியல் இயக்கங்கள் வரலாம் போகலாம் நடிகர்கள் வரலாம் போகலாம் இன்னும் எவையோ வரலாம் போகலாம் ஆமைக்கறி வரலாம் அணில் குஞ்சு வரலாம் எவன் வேண்டும் வரலாம் எங்களுக்கு அவெல்லாம் பொருட்டல்ல எங்களுக்கு யாரும் பொருட்டல்ல நான் உங்களுக்கு சொல்லுவது ஒன்றே ஒன்றுதான் நண்பர்களே உங்கள் பிள்ளைகளின் தன்மானம் உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் பேசுகிற தாயின் மொழியான தமிழ்மொழி பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் நம் இனத்தின் பெருமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் தமிழனின் பண்பாட்டை கலாச்சாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் இடஒதுக்கீடு தொடர வேண்டும் என்றால் நமக்கு கிடைத்த சமூக நீதி கிடைக்க வேண்டும் என்றால் நம் பிள்ளைகளுடைய கல்வி உறுதி செய்யப்பட வேண்டும் என்றால் நம்முடைய மாநிலம் வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் அந்த வளர்ச்சி அடிமைத்தன்மையோடு இருக்காமல் தன்மானத்தோடு என் மாநிலம் நானே பார்த்துக் கொள்ளுகிறேன் என்று இந்தியாவிலே இந்தியாவிலேயே பதினான்கு ஆண்டுகள் கழித்து சதவீத உற்பத்தியை உயர்த்தி இருக்கிறது திராவிட மாடல் ஆட்சி தொழில் துறையில் முதலிடம் தொழில் உற்பத்தியில் இரண்டாவது இடம் தனிநபர் வருமானத்தில் இந்தியாவில் முதலிடம் எங்க டவுன் டவுன்பால் போய்கிட்டு இருக்கு இந்திய சராசரியை விட மூன்று மடங்கு அதிகம் கொண்டிருக்கிற ஒரு மாநிலம் எதுனா தமிழ்நாடு நான் மோடி சர்க்கார் சொல்றான் மோடி சர்க்கார் சொல்றாங்க இந்தியாவிலேயே பெண்கள் பாதுகாப்பாக வாழக்கூடிய மாநிலம் எது முதலிடத்தில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே ஐம்பது சதவீதத்திற்கு மேல் பெண்கள் தொழிற்சாலைகளில் வேலை பார்க்கக்கூடிய மாநிலம் எது தமிழ்நாடு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்திய சுதந்திர வரலாற்றிலேயே எலிமெண்ட்ரி ஸ்கூல் என்ரோல்மெண்ட்ல இந்தியாவில் முதல் மாநிலம் எது தமிழ்நாடு அந்த பெருமையை நமக்கு பெற்றுக் கொடுத்தவர் நம்முடைய அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் பொய்யாமலி சார் இதெல்லாம் ஒரு ஒரு ஸ்கீம் தான் நான் சொல்லியிருக்கேன் அது விடியல் பயணமாக இருக்கட்டும் காலை உணவு திட்டமாக இருக்கட்டும் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும் இல்லம் தேடி கல்வி இல்லம் தேடி மருத்துவம் இப்படியே என்னால் வாசித்துக் கொண்டே போக முடியும் ஆனால் நான் இங்க இருக்கிற கூட்டத்தை பார்த்து சொல்லுகிறேன் இந்த கூட்டத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஏதாவது ஒரு திட்டத்தில் பயன்பெற்றவர்களாகத்தான் இருப்பீர்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியை கொடுக்கிற நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் கோலைகளையும் அடிமைகளையும் பெல்க திராவிடம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருபது இருபத்தி ஆறில் நம்முடைய முதல்வர் சொன்னார் என்று சொன்னார் எதிர்கட்சியே இல்லாத எதிர்கட்சி தலைவரே இல்லாத சட்டமன்றத்தையும் நம்முடைய தலைவர் படைப்பார் இருநூறு லட்சியம் இருநூத்தி முப்பத்தி நாலையும் நாம் பெறுவோம் என்று சொல்லி வாய்ப்பளி தொமைக்கும் வாய்மொழிகளும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் உங்களுக்கு எவ்வளவு மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும் ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தொழர் ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க சும்மா உடான்னு சொல்றீங்க அஹ் நல்ல டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பர் பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேக்கலாமா இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டார் பைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு ஒரு தாய்மாமான் என்ன பண்ணணும்